ரெண்டுத்தையுமே குரு பார்க்காரு. நல்ல நேரம் உங்களுக்கு. தொட்டதெல்லாம் தொடங்கும் கருப்பசாமிக்கு. லக்ன ராசி ரெண்டுமே குரு பார்க்காரு. கன்னி ராசி நிலம் வாங்கவே முடியுமா, என்ன செய்வது? கலை வந்து புதன்கிழமை தோறும் பைரவரை போய் நெய் விளக்கு போட்டு கும்பிட்டுக்கிட்டே வந்தால் சலிக்காமல் செய்யணும். முடிஞ்சால் இருபத்தோரு சுற்று சுற்றி கும்பிடுங்க, நிலம் அமையும். கடன் தீர கவிதா வந்து செவ்வாய்க்கிழமை கொண்டு, கவிதா உங்கள் கடனை செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க. ஆயிரம் ரூபா இருக்குன்னா ஒரு ஐநூறுரூவாயை செவ்வாய்க்கிழமை கொண்டு கொடுங்க. அடுத்தாக்கில் ஒரு பணம் வரும், அடைச்சிடலாம், கடன் தீரும். வீட்டில் லாக்கரில் உப்பு வைங்க ஒரு கிண்ணத்தில். கும்பராசி நல்ல இப்போ வந்து உங்களுக்கு குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. கல்யாணம் பேசலாம், விரும்புகிற பொண்ணு அமையும். கும்பராசி சனி வீடு, ரிஷபராசி நான் தாராளமாக செய்யலாம். ரெண்டுமே நட்பு வீடு, தாராளமாக செய்யலாம். ராசிகள் ரெண்டும் நட்பாக இருந்தாக்கா ரொம்ப நல்லது. ராசிகள் ரெண்டும் நட்பு ராசியாக இருக்கணும். நட்சத்திரங்களுக்கு இடையில ஆறு நட்சத்திரம் இடைவெளி இருக்கணும். தசா சந்திப்பு இருக்கக்கூடாது. இதில் நல்லது செய்யலாம். செண்பா தாராளமாக செய்யலாம். துலாம் ராசி கேது பயிற்சி. நீங்கள் விநாயகரை போய் தர்மராஜ கும்பிடுங்க. கேதுவுக்கு அதிபதி விநாயகர். விநாயகரை தேடி தேடி போய் ஓடி ஓடி போய் கும்பிடுங்க. ஒரு குறைவு இல்லாமல் இருப்பீங்க. சங்கடகர சதுர்த்திக்கு கொழுக்கட்டை அவிச்சு எல்லாத்துக்கும் தானம் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. தேங்காய் சட்னி வீடு கொஞ்சம் ரைட்டு. அதான் ஊருக்கு போக ஜாலியாக இருக்கும். வந்தால் நம்ம தான் அவ்வளோத்தையும் சுத்தம் பண்ணி சரி பண்ணி நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன்.
நான் குடி வந்தது கோவை மாவட்டம் பக்கம். எங்கள் வீட்டு பெரியவங்க யாரும் வெளியே வரமாட்டாங்க. நானும் எங்கள் க என் வீட்டுக்காரருமே தான் அவ்வளவும் பாடுபடுவோம். எல்லாம் லவ் மேரேஜான்னு கூட கேட்பாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஊரை விட்டு வெளியே வரமாட்டாங்க வீட்டு பெரியவங்கெல்லாம். நம்ம என்ன செய்ய சொல்லுங்கள்? கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க, ஒட்டுக்க செஞ்சாலும் முடியாது. சேகர் த பாஸ். ஆ நலம்ப்பா நலம். நீங்கள் நலமா? என்ன தொழில் பண்ணுறீங்க? ரொம்ப நன்றி, வணக்கம். மூலம் தனுசு ராசி திருவோணம். தனுசு ராசிக்கு இப்போ சூப்பரான நேரம், கேட்கவே வேண்டாம். உங்களுக்கே தெரியுமே, தொட்டதெல்லாம் துலங்குற நேரம். ஆ நன்றி. சிம்ம ராசிக்கா? சிம்ம ராசி சூரியன் வீடு. நீங்கள் நினச்ச நேரம் நினச்சது செய்யலாம். எல்லாம் உங்களுக்கு சூரியன் ஒத்து வருவார். சிம்ம ராசிக்காரங்க மேச ராசிக்காரங்கெல்லாம் சாதனையாளர்கள். தொட்டதெல்லாம் தொடங்கும். நீங்கள் ஒ ஒன்றாந்தேதி கூட செய்யலாம். ஆனால் ஒன்றாந்தேதி பேங்க்கில் ரஷ்ஷு ரொம்ப இருக்கும். பத்தாந்தேதி போகலாம். ஏன்னா சூரியனுக்குள்ள நம்பர் ஒன்று. ஒன்றாந்தேதி, பத்தாந்தேதி, பத்தொம்போதாந்தேதி அப்படி போகலாம். சிம்ம ராசிக்கு நல்லா இருக்கும். ஒன்று, பத்தொம்போது, பத்து.